என் பேர் எட்வர்ட் செல்வராஜ். நான் இங்கே தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரத்தநாடு தாலுக்காவில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இருபத்தி ஏழு வருஷமாக இங்கேயே இருந்துட்டேன். சொந்த ஊர் கோயம்புத்தூர் போக முடியல. பல முறை ட்ரை பண்ணி கிடைக்கல. கவுன்சிலிங் வந்தப்போ ஐயா அவங்கள்ட்ட பாஸ்டர் ஐயாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு போனோம். கோவை மாவட்டத்திற்குள்ளே இருபது கிலோமீட்டருக்குள்ளே கிடைக்கணும்னு ப்ரேயர் பண்ணிட்டு போயிருந்தேன் நான். அதே மாதிரி எனக்கு இருபது கிலோமீட்டருக்குள்ளே கர்த்தர் அந்த இடத்த கொடுத்தார். அவருக்கு கோடி ஸ்தோத்திரம், நன்றி.
டிரான்ஸ்ஃபரை போடுறது.
நம்ம ஆண்டவர் தான்.
Praise the Lord.
Praise Lord. என் பேர் லீனா. எனக்கு டூ இயர்ஸாக யூட்ரஸில் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. எல்லா டாக்டர்ஸ்டையும் போய் காட்டினேன். அவங்க வந்து மெடிசனால் இது க்யூர் பண்ண முடியாது. நான் வெளியே அந்த பிரச்சனையை யார்கிட்டயுமே சொல்லலை. ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோர் வந்து பாஸ்டர் கிட்ட போய் இந்த ப்ராப்ளத்தை சொல்லி நான் ப்ரேயர் பண்ணேன். அதுக்கு மெடிசன்ஸும் நான் எடுத்துகிட்டு இருந்தேன் சைடில். ஆனால் டாக்டர் சொன்னாங்க, இந்த மெடிசன்ஸ்னால ஒன்றும் ஆகாதுமா, நீ ப்ரேயரில் வை ஃபுல்லாக அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த மெடிசன்ஸ் கொடுத்த மெடிசன்ஸே நான் த்ரீ டேஸ் விட்டுட்டேன் மறந்து சாப்பிடாம. பாஸ்டர் வந்து இப்போ ப்ரேயர் பண்ணும்போது கரெக்டாக டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே உனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சரியாகும்னாங்க. அதே மாதிரியே கரெக்டாக டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே முடிஞ்சு அடுத்த நாள் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து கிளியர் ஆயிடுச்சு. சுகம் கொடுத்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபித்த பாஸ்டருக்கு நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. மகன் வந்து பிஇ சேர்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டான் கோர்ஸு. நிறைய அரியர். பாஸ்டர்கிட்ட வந்து சொல்லி, பாஸ்டர் என்ன பண்ணுறது, இவனை வந்து வேறு பிஏ வேறு எதுவும் படிக்க வைக்கலாமா, இல்லை இதை கம்ப்ளீட் பண்ணிடுவானான்னு. கவலைப்படாதீங்க, ஆண்டவர் எல்லாம் செய்வார் அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதிக்கிட்டு இருந்தான். கடைசியில் டஃப்பான சப்ஜெக்ட்ஸு நம்ம சொல்கிறத விட அவன் ஆண்டவரை பிடிச்சிட்டு உண்மையாகவே சின்சியராகவே அவன் படிக்க ஆரம்பித்து நமக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவர் பல காரியங்களை செஞ்சார். சும்மா அப்படியே அவனை பாஸ் பண்ணி வைக்கல, கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டு படித்து போன ஒரு ஒரு வாரத்தில் எல்லா சப்ஜெக்ட்டும் கிளியர் பண்ணிட்டான். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஒரு பிஇயாக இருக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது வந்து கணவருக்கு டிரான்ஸ்ஃபருக்காக பாஸ்டர்கிட்ட ஜெபிக்க சொன்னேன். ஆனால் நான் ப்ரேயர் பண்ணது மதுரையாவது தஞ்சாவூராவது கிடைக்கணும், ஏன்னா திருச்சியில் தானே அவர் இருந்தார், திரும்ப எப்படி கிடைக்கணும். பாஸ்டர் சொன்னார் திருச்சியே அவருக்கு கிடைக்கணும். திருச்சியே டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். ஆறு மாதத்துக்கு முன்னாடி மகளுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. பாஸ்டர் ப்ரேயர் பண்ணார், ஒன்றும் ஆகாது, மக எழுந்துருச்சு, நல்ல நல்ல உங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேருமே நல்லபடியாக வருவாங்கன்னு. நல்ல கால் வந்து ஹீல் ஆகி அந்த போனெல்லாம் ரீயூனியன் ஆகி நல்லபடியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டனோ ஆண்டவர் அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு வந்து நல்ல விடுதலையை கொடுத்துருக்கிறாரு. நல்ல பாடுகள் மத்தியில் ஆண்டவர் எப்படி நம்ம வந்து பிடிச்சிக்கணும்னு நல்ல ஒரு ப லெசன் நான் வந்து இதில் கற்றுக்கிட்டேன். நல்ல விசுவாசத்தோடு இருந்து என்ன ஜீவனையே கொடுக்க முடியும் ஆண்டவரால். இதெல்லாம் லேசான காரியம். பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். யாரும் நமக்கு உதவ வேண்டாம், ஆண்டவர் நமக்கு கூட இருக்கிறாருன்னு. ஆனால் எனக்கு அப்பப்போ வந்து பாஸ்டர் வந்து இந்த ஒரு வருஷத்தில் நிறைய எங்கள் ஹஸ்பண்டும் வந்து பாஸ்டர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு பசங்க எல்லாம் தனித்தனியாக வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. எனக்காக ஜெபித்த பாஸ்டருக்கு நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜோஸ்பின் மேரி. எங்கள் அக்காவை காணோன்னு சொல்லி ரெண்டு வருஷமாக நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அக்காவை கிடைக்கல. இங்கே சர்ச்சுக்கு வந்தோம். பாஸ்டர் ஐயாட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணோம். அவர் சொன்னார், முப்பது நாளுக்குள்ளார உங்கள் அக்காவை பற்றின தகவல் கிடைக்குமான்னு சொன்னார்.
அதே மாதிரி ஐயா ஜெபிச்ச முப்பது நாளுக்குள்ளார எங்கள் அக்கா இருக்கிற இடமும் தெரிஞ்சது. அக்காவே தானாக ஃபோன் பண்ணி வந்து எங்கள்கிட்ட பேசினான். கர்த்தருக்கு நன்றி.
சாத்தானின் சதிகளா, பாவத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடை தெரிவார். சேர்ந்து சாத்தானின் சதிகளா, பாவத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடை தெரிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருந்தால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். துதியின் ஆயுதம் நமக்குள் இருந்தால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உமது வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. ஏசப்பா, ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள். சத்தத்தை உயர்த்தி கைகளை தட்டி, ஓ worship you Lord. பேய்களோடுது, உற்சாகமாய் பேய்களோடு, துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் நம் இயேசு சுகமாக்குவார். சேர்ந்து துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வறுமைகள் வந்தாலும் நம் இயேசு குணமாக்குவார். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம். உமது வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உயிர்த்தெழுந்த We worship you. உங்க வல்லமைகள். Yes, Lord, the power, power. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. ஏசப்பா, ஏசப்பா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. சேர்ந்து ஏசப்பா. Yes, Lord, we worship you, Lord. அற்புதங்கள் செய்கிறவர். Oh, we worship. எல்லா துரைத்தனங்களையும், எல்லா அதிகாரங்களையும், எல்லா வல்லமைகளையும், இருளின் ஆதிக்கங்களையும் இயேசுவின் நாமத்தில் அதம் பண்ணுகிறோம். பேய்கள் ஓடுது. எல்லா அந்தகார வல்லமைகள், பில்லி சூனியங்கள், கட்டுகள், மந்திரவாதங்கள் இயேசு நாமத்தில் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் எல்லா மந்திர பில்லி சூனியங்கள், தந்திரங்கள், ஏவல் வைப்பு நிர்மூலமாகட்டும். கர்த்தர் நாமம் பலத்த காரியம் செய்யட்டும். ஓ, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது ஏசப்பா.
ஓ அற்புதங்கள், உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. சேர்ந்து உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுந்த மகிமை மாறவில்லை. கரங்களை தட்டி மகிமை உள்ள தேவன், அற்புதங்கள் செய்கிறவர், வல்லமையில் பெரியவர், பராக்கிரமசாலி என்னோடு இருக்கிறவர், உலகத்திற்கிறவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
இன்றைய தினம் நான் உங்களுடனே பேச இருக்கும் சப்ஜெக்ட், மகிழ்வுடனே தசமபாகம் கொண்டு வருவோம். கர்த்தருக்குள் அன்பான தேவஜனமே, கொண்டு வருவோம் என்பதற்கும் கொடுப்போம் என்பதற்கும் வித்தியாசம். நம்முடைய காசை மற்றவர்களுக்கு கொடுப்பது கொடுப்பது, கொண்டு வருவது என்பது இன்னொருத்தருடைய காசை கொண்டு வருவது. லாண்ட்ரிக்காரன் உங்க சட்டையை கொடுத்தா அவன் கொடுக்கல, கொண்டு வர்றான், நீ போட்டதை கொண்டு வர்றான். ஆகவே தசமபாகம் என்று சொல்லப்படுவது கொடுப்பது அல்ல, அது கொண்டு வருவது. ஏனென்றால் அது தேவனுக்கே சொந்தம். யாத்திராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்குச் சொல்லு. மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக.
மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக. காணிக்கை கொடுக்கும்போது உற்சாகமாக கொடுக்கணும், அவனிடத்துல தான் வாங்கணும். நான் ஹைஸ்கூல் படிக்கும்போது ஜெகோவாஷம்மா ரிதர்டன் ரோட்ல இருக்கு சென்னைப்பட்டினத்தில், அங்கே தான் போவேன். கான்வெகேஷன் நடக்கும். பிரதர் பக்சிங் பேசுவார், பைபிள் தரோ அவர். Bakht Singh white coat white pant போட்டுப்பார். முதல்ல ஜெபம் பண்ண ஆரம்பிப்பார். லண்டன் உள்ள பாஸ்டர் பேரில் சொல்லி ஆரம்பித்து அப்படியே சுற்றி வந்து பெங்களூர் வந்து மெட்ராஸ் வந்து ஒரு நூறு பேருடைய பேரை சொல்லி ஜெபம் பண்ணுவார். எனக்கு இருக்கு என்னடா ஹண்ட்ரட் பீப்புள் நேமை இவ்வளோ ஞாபகத்தோடு வச்சிருக்காருன்னா, அவ்வளோ ஞாபகம் ஜெபத்தில், அவ்வளோ ஞாபகம். அதனால தான் நானும் இந்த மாதிரி பேர் சொல்லி பேர் படித்து ஜெபிக்க கற்றுக்கொண்டேன். அவர் என்ன சொல்வார் காணிக்கை எடுக்கிறதுக்கு முந்தி? ரட்சிக்கப்படாதவன் இங்கே யாராவது இருந்தால் காணிக்கை போடாதே. லட்சாதிபதி ரட்சிக்கப்படாதவன் வந்திருந்தானா அவன் ஒரு லட்சம் போடுவான், காணிக்கை போடாதுன்னு சொன்னால் காணிக்கை போயிருமே. பரிசுத்தமாக சந்தோஷமாக கொடுக்கிற இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் அவர் பேசுவார். என்ன சொல்லி இருக்குதுல? உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் எனக்கு காணிக்கை வாங்குவீர்களாக. எப்படி கொடுக்கணும்? எடுக்கும்போதே போது, பணம் போது, அவ்வளோதான், இது இருந்தால் என்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லாமல் உற்சாகத்தோடு காணிக்கை கொடுக்கும்போது ஒரு இது ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு காணிக்கையில் போடணும். ஒரு கதை சொல்கிறேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி கொடைக்கானலில் கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். ஒரு பாட்டி அம்மா நான் தங்கியிருந்த வீட்டுக்கு வந்தாங்க.
சமைக்கிற காளான் ரொம்ப ஃபேமஸ். காளான், வெஜிடபிள் காளானில் வந்து நல்ல புரோட்டீன் இருக்குது. சமைக்கிற காளான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மார்க்கெட்டில் வந்து மூணு ரூபாய்க்கு ஒம்பது காளான் விற்பாங்க. இந்த பாட்டியம்மா வந்து இந்த பாட்டியம்மா என்ன செய்யணும்னா மூணு ரூபாய்க்கு பத்து காளான் ஹோம் டெலிவரி பண்ணும். அந்த பாட்டியம்மா நான் பார்த்தேன், பத்து காளான் கொடுத்து காளான் கொடுத்து முடித்த உடனே அந்த அம்மா ஒரு சிரிப்பு சிரிச்சுது. சிரிச்சுட்டு கொசுறு ரெண்டு காளான் எடுத்து போட்டுது. உடனே அந்த வீட்டுக்காரர் சொன்னார், அம்மா மார்க்கெட்டில் மூன்று ரூபாய்க்கு ஒம்பது விற்கிது, நீ வீட்டில் கொண்டு வந்து பத்து கொடுத்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சு ரெண்டு காளான் எக்ஸ்ட்ராவாக கொசுறு கொடுக்குறே, வேண்டாமா. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு கொடுக்குறேன் ஐயா, வாங்கிக்கிங்கோ, என் சந்தோஷத்துக்கு கொடுக்குறேன். தசமபாகம் கொடுக்கும்போது அந்த பாட்டியம்மா கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அமெரிக்காவில் ஒருத்தர் எல்லா பத்திரிகையிலும் ஒரு நியூஸ் விட்டார், தசமபாகம் கொடுத்து ஏழையானவன் எவனாவது இருந்தால் உன் கதையை எழுதி அனுப்பு அப்படின்னு அட்வர்டைஸ் பண்ணார். நிறைய பேர் காகிதம் எழுதுனாங்க. எழுதினவன்லாம் தசம பாகம் கொடுத்ததுனால நான் சிறப்படைந்தேனே ஒழிய நான் ஏழையானதில்லை என்று லட்சக்கணக்கான கடிதம் வந்தது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அவர் என்ன சொல்றாரு? சோதித்து பாருங்கள்னு சொல்றார். சிலர்லாம் சொல்லுவாங்க, தசம பாகம் கொடுக்கிறது பழைய ஏற்பாட்டு காலத்து ஒரு சம்பவம், நம்ம இப்பொழுது புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிறோம், கிருபையின் காலத்தில் பத்து சதவீதம் அல்ல, எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். அதில் ஆண்டவர் என்ன செய்திருக்காரு? ஆண்டவருக்கு தெரியும் சிலர்லாம் கணக்கில் ரொம்ப வீக்குன்னு. பதிமூணுல ஒன்று கொடுங்கன்னு சொல்லியிருந்தா ஒரு பதிமூணா பதிமூணு, ரெண்டு பதிமூணா இருபத்தி நாலு, மூணு பதிமூணா நாற்பத்தாறு அப்படின்னு சொல்லி இவன் தப்பு விட்டுருவான்னு பத்தாம் வாய்ப்பாடில் சொல்லி கொடுத்தார். உங்களுக்கு தசம பாகம் கணக்கு போட தெரியலையா? உங்கள் சம்பளத்தில் இங்கே வச்சிருக்க புள்ளியை தூக்கி அடுத்தாப்புல வச்சிங்கன்னா அதான் தசமபாகம். கணக்கில் வீக்காக இருக்கவங்க கூட ஏமாற்ற முடியாது, கரெக்டாக கொடுத்தாகணும். ஒரு தடவை ஒரு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் பெரிய சண்டை. பத்து ரூபா சொல்லிச்சு, பாருடா உன்னோட பத்து மடங்கு பெரியவன். ஒரு ரூபா சொல்லிச்சு, நான் ரொம்ப வீக்கு தான் ஒப்புக்கொள்கிறேன், ஆனால் நீ பக்திமான் இல்லை, நான் தான் பக்திமான் அப்படின்னு. நீ எப்படிடா பக்திமான் அப்படின்னு. நீ பத்து ரூபா நோட்டு மணிப்பாசில் உட்கார்ந்து வரும்போதும் உட்கார்ந்துருந்த மணிப்பாசிலேயே ஓடிட்ட, நான் தான் காணிக்கப்பையில் உளுந்து பாஸ்டர் கையில் போய் அவர் ஆசீர்வாதம் பண்ணி ஊழியத்துக்கு செலவழிக்காரு. நீ பெரியவனா நான் பெரியவனா? பத்து ரூபா சொல்லிச்சு, அடுத்த வாரத்திலிருந்து பார் நான் பெரியவன் என்று சொல்லி பர்ஸை விட்டு குதிச்சு அவர் எடுக்காட்டாலும் காணிக்க போய் உள்ள விழுந்துருச்சு.
ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். I want to read it in my translation. Macedonia திருச்சபையை பற்றி அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்களால் கடுமையாக வாதிக்கப்பட்ட பொழுதிலும் அவர்கள் எவ்வேளையும் மகிழ்ச்சி பொங்க இருந்தார்கள். அவர்கள் வறுமையில் மூழ்கி இருந்தாலும் வள்ளல்களாய் வாரி வழங்கினார்கள். நாம் சிறந்த வீடுகளை கட்டியுள்ளோம். வீட்டில் வசிப்பவர்களுடைய உள்ளம் காலியாய் கிடக்கிறது. கிறிஸ்து அங்கே குடியேறவில்லை. கிறிஸ்து உள்ளங்களில் குடியேறினால் திருசபை வளர்ச்சி அடையும், ஊழியங்கள் வளர்ச்சி அடையும். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருகிறார். தசம பாகம் கொடுக்கிறது பணத்தில் மாத்திரமல்ல, நான்கு காரியங்களில் நாம் ஆண்டவருக்கு தசம பாகம் கொடுக்கணும். ஒன்று, நேரம். நம்முடைய நேரம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், எனக்கும் இருபத்தி நாலு மணி நேரம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைஞ்சது ஆண்டவருக்கு தசம பாகம் கொடுக்க தவறக்கூடாது. வழங்கும் தசம் அதிமுக்கியம். உழைத்த ஊதியம் ஒரு ரூபாய் ஆயினும் பத்து பைசா விழட்டும் காணிக்கை பையில். ஆண்டவர் இட்ட கட்டளை மறந்திடல் வேண்டாம். கத்தி கொண்டும் துப்பாக்கி கொண்டும் கிறிஸ்தவன் அயலானிடம் கொள்ளையடிப்பதில்லை. அடிக்கின்றனர் கொள்ளை ஆண்டவரிடம். எதில்? தசமபாகம் தராதே விடுவதினால். தசமபாகம் பண்டகசாலையின் பங்கு, காணிக்கை இதயத்தின் பரிசு. இது என்னைக்கோ எழுதி வச்ச ஒரு கவிதை. லேவியராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாம் வசனம்.
தேசத்திலே நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது. அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்கு உரியது, உங்களுக்கு உரியதில்ல. அது உங்களுக்கு உரியதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொள்ளையடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது. எல்லாரும் சொல்லுவாங்க, இடதுகை செய்கிறதை வலதுகை பார்க்கக்கூடாது, வலதுகை செய்கிறதை இடதுகை பார்க்கக்கூடாது அப்படின்வாங்க. பார்க்கக்கூடாது, இது உலக பரம்பரை, பைபிள் இல்லை இது. ஆனால் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு கோயிலில் என்ன செய்கிறாரு? இந்த காணிக்கை பெட்டி பக்கத்தில் உட்காந்துட்டார். எவன் எவன் எந்த காணிக்கை போடுறான்? அந்த காலத்தில் காணிக்கை பெட்டி ஒரு காணிக்கை பெட்டி இருக்காது, நிறைய இருக்கும். ஆலயத்திற்கு ஒலிவ எண்ணெய் வாங்க ஒரு காணிக்கை பெட்டி, ஆலயத்தின் செலவுகளுக்கு இன்னொரு காணிக்கை பெட்டி, ஏழைகளுக்கு கொடுக்க ஒரு காணிக்கை பெட்டி, இப்படி நிறைய இருக்கும். அவ போட்ட நாணயம் கிரேக்கத்தில் லெப்டான்னு போட்டிருக்கு. லெப்டான்னா என்னன்னு வாசித்தேன், ரொம்ப தக்கையான காணிக்கை. தண்ணியில் போட்டால் அந்த மெட்டல் காணிக்கை மிதக்குமா. அதை போட்டா ஆண்டவர் பார்த்தார், இன்னொருத்தன் வந்தான், ஜீசஸ் பார், அப்படி போட்டான். உடனே அவர் சொன்னார், இவன் போட்ட காணிக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அந்த லேடி போட்டா பார் லெப்ட் ஆன், அதுதான் பெருசு அப்படின்னார். எந்த இதயத்தோடு நீங்கள் கொடுக்கிறீர்கள், உற்சாகத்தோடு கொடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது. அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் வந்து கரன்சி நோட்டை விட எண்ணெய், கோதுமை, தானியம் இதுதான் எல்லாருக்கும் இருக்கும். அதனால அவங்க என்ன செய்தாங்கன்னா எல்லாத்துலேயும் தசமபாகம் கொடுத்தாங்க. கரன்சி புழக்கம் ரொம்ப குறைவு, ஆல்மோஸ்ட் நில். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
இந்த வார்த்தை பிரசித்தமான போது இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்ச ரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை திரளாக கொண்டு வந்து சகலத்திலும் தசமபாகத்தை பரிபூரணமாய் கொடுத்தார்கள்.
சகலத்திலும் தசம பாகத்தை பரிபூரணமாய் கொடுத்தார்கள். அவங்களுக்கு கரன்சி நோட் கிடையாது. திராட்சை செடி இருந்தது, திராட்சை ரசம் இருந்தது, ஒலிவை மரம் இருந்தது, ஒலிவை எண்ணெய் இருந்தது, தேன்கூடு இருந்தது, தேன் இருந்தது, நிலம் இருந்தது, நிலத்தின் வரவு இருந்தது. சகலத்திலும் தசம பாகத்தை பூரணமாய் கொடுத்தார்கள். தசம பாகத்தை பிரித்து வைக்கணும். அதனால இந்த தசமபாகம் கொடுக்கும்போது தேனை அப்படியே அளந்து அதில் ஒன் டென்த் தேன் காணிக்கை, அதுக்கப்புறம் எண்ணெய் காணிக்கை, இதெல்லாம் எடுத்து வந்து கோயிலில் கொடுப்பாங்க. உபாகம புத்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
அப்பொழுது யூதர் எல்லாரும் தானியம், திராட்சரசம், எண்ணெய் என்பவைகளில் தசமபாக
எல்லா பலனிலும் தசம பாகத்தை கொடுத்தார்கள். பொக்கிஷ அறை ட்ரெஷரிக்கு அவங்களாம் எடுத்துட்டு வந்தாங்க. இப்போ ஒரு கேள்வி, இயேசு கிறிஸ்து தசம பாகம் கொடுத்தாரா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறேன். இயேசு கிறிஸ்து தசம பாகம் கொடுத்தாரா? பைபிள் எங்க போட்டிருக்கு இயேசு கிறிஸ்து தசம பாகம் கொடுத்தாருன்னு? டாக்டர் டில்லார்டு என்கிறவர் ஒரு பெரிய தியோலோஜியன். அவர் ரிசர்ச் பண்ணி இயேசு கிறிஸ்து தசமபாகம் கொடுத்தாரா அப்படின்னு எழுதின ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்திலிருந்து சில குறிப்புகளை எடுத்து நான் சொல்றேன். இயேசு கிறிஸ்து பக்தியுள்ள குடும்பத்தில், யூத குடும்பத்தில் பிறந்தார். தேவனால் இமாக்குலேட் கன்செப்ஷன் மூலமாக பிறந்தார். தந்தையின்றி தாய் வழி வந்தார். யூதர்கள் தசமபாகம் கொடுத்தனர். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் தாய் வசனத்தை மதிக்கிறவள், வசனத்தை இருதயத்தில் வைத்து சிந்திக்கிறவள், கட்டாயம் கொடுத்திருக்க வேண்டும். யோசேப்பு யூதன், ஆகவே அவர்கள் தசமபாகம் கொடுத்தார்கள். பதிமூன்று வயதிற்கு மேலே இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ய முப்பதாவது வயதில் இறங்கிய வேளையிலே அவரும் தசமபாகம் கொடுத்திருக்க வேண்டும். மத்தேயு அஞ்சு பதினேழு.
நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்.
நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அழிப்பதற்கு அல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்றார். தசமபாகம் கொண்டு வந்தார்கள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று சொல்லப்பட்டது எல்லாமே இதில் தான் அடங்கி இருக்கிறது. அந்த காலத்துல புதிய ஏற்பாட்டில் வேதபாரகர் பரிசேயர் தசமபாகம் கொடுத்தாங்க. அவங்க எப்படி தசமபாகம் கொடுப்பாங்க தெரியுமா? அங்க புதினா வீட்டில் ஒரு செடி இருந்ததுன்னா இலையை எண்ணுவாங்க. எத்தனை இலை இருக்குது? இருபது இலை. அதில் தசமாக ரெண்டு இலை, ரெண்டு இலை பிடுங்கிடுவான், கோயிலில் கொண்டு வந்து கொடுப்பான். இப்படி ரெண்டு இலை கொடுக்கறதுனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் யாரு? நான் வேதபாரகன், நான் பரிசேயன், என் நீதி இது. இந்த தசமபாகம் கொடுக்கறதுல மாத்திரம் தான் அவ்வளோ நீதி. மற்றபடி மற்றவங்களை வாங்குறதுல காலை வாரி விடுறதுல சூப்பர். அவன் மனசாட்சி ஒன்றும் சொல்லாது. ஏன் இருபது இலைக்கு ரெண்டு இலை தசமபாகம் கொடுக்குற, இது பண்ணா என்ன? சிலர்லாம் லிட்டரலாக ஃபாலோ பண்ணுவான். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், பைபிள் தான் சொல்லுது. அவருடைய நாசியிலிருந்து புகை புறப்பட்டது, அதான் நான் புகை குடிக்கிறேன். வேதபாரகர் பரிசேயரை பற்றி இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? மத்தேயு அஞ்சு இருபது.
வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
வேதபாரகர் நீதி, பரிசேயர் நீதி, தசமபாகம் கொடுப்பது இயேசு கிறிஸ்து போதிக்கிறாரு. போதனைகளை சாதனையில் காட்டும் இயேசு கிறிஸ்து வேதபாரகர் பரிசேயர் நீதியிலும் அதிக நீதியாய் தசமபாகம் கொடுத்தார். மத்தேயு எழுதுறார், லூக்கா எழுதுறார். மத்தேயு இருபத்தி மூணு இருபத்தி மூணு.
மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாமிலும்
ஒத்தலாம்னா தான் புதினா. ஒத்தலாமிலும்
வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே.
இவைகளையும் செய்ய வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்ல, இவைகளையும் செய்ய வேண்டும். அவைகள்னு இது பத்து தசம்பாகம் கொடுக்கிறது, அதையும் விடாது இருக்கணும். லூக்கா பதினொன்னு நாற்பத்தி ரெண்டு.
பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்த்தலாம் மறுகொழுந்து முதலிய சகலவித பூண்டுகளிலும் தசமபாகம் கொடுத்து நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடுகிறீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே.
இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று சொன்னார். கோஸ் ஆர் செகண்ட் மைல், ரெண்டாவது மைல். ஒருத்தன் ஒன்னைய ஒரு மைல் வர சொன்னா ரெண்டாவது மைல் போன்னு சொன்னாரு. தசம்பாகம் கொடுக்கணும், காணி கொடுக்கணும். சிலர்லாம் சொல்லுவாங்க, பாட்டியம்மா ரொம்ப கஷ்டமா இருக்காங்க, தசம்பாகம் ஒன்று பாட்டியம்மா கொஞ்சமும் ஆ எங்கள் அண்ணன் கொஞ்சமும் கொடுத்துட்டேன். இது தசம்பாகம் இல்லை, என்ன பாட்டியம்மா என்ன கடவுளை பிரித்து கொண்டு வந்து கொடுங்கன்னு. மகிழ்ச்சியோடு தசம்பாகம் கொடுக்க வேண்டும். நான் தசம்பாகம் கொடுக்கறது டென் பர்சன்ட் மேலே கொடுக்கறது தான் தைரியத்தோடு பேசுகிறேன். பழைய ஏற்பாட்டு காலம் நீதி சட்ட காலம், பத்து கற்பனைகளின் காலம். அந்த காலத்திலே தசம்பாகம் கொடுக்கணுமானா கிருபையின் காலத்தில் இன்னும் அதிகமாக கொடுக்கணும்.
அந்த காலத்துல கொரிந்து திருச்சபைக்கு பவுல் எழுதும்போது சொல்றாரு, நீங்க சம்பாத்தியம் பண்றீங்கல்ல, இந்த சம்பாத்தியத்தை மாச கடைசியில தசமபாகத்துக்கு எடுத்து வைக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா செலவு பண்ணிடுவீங்க. அதனால என்ன செய்யணும், வாராவாரம் உங்க வரவுக்கு தக்க எடுத்து வச்சிருங்கோ. அப்போ நாலு வாரத்தை ஒன்னா சேர்த்து கொண்டாந்து போட்டலாம், கடைசியில பார்த்துக்கலாம்பா அப்படின்னா கடைசியில கையே காசு இருக்காது. ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
நான் வந்திருக்கும்போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்திலே சேர்த்து வைக்க கடவன்.
வார வாரம் சேர்த்து வச்சாதான் நாலாவது வாரம் கொண்டு போய் போட முடியும். ஹிஸ்டோரியன்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒன்று ரெண்டு சொல்றேன், நிறைய கொட்டேஷன் இருக்கு, ஒன்று ரெண்டு சொல்றேன். ஹிப்போங்க சிட்டிஸ்ல அகஸ்டின் வந்து three hundred and ninety eight ஏடியில் பிஷப்பாக இருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கடன் திருப்பி தரப்பட வேண்டியது போல தசமபாகம் திருப்பி தர வேண்டும். இதை கொடுக்க தவறியவன் தேவனிடத்தில் கொள்ளையடித்த குற்றத்திற்கு ஆளாவான் அப்படி சொல்றார். ஜெரோம் அவர் பைபிள் டிரான்ஸ்லேட்டர், கிபி நானூத்தி பதினெட்டுல இருந்தார். அவர் எழுதுகிறார், தசமபாகம் செலுத்த தவறினால் நாம் தேவனை ஏமாற்றுகிறவர்கள் ஆவோம், தேவனின் வல்லமையை மட்டுப்படுத்துகிறவர்கள் ஆவோம். பைபிள் எல்லாம் தசமபாகம் குடு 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 குடு, கடைசியில மல்லியா வந்த உடனே மறந்துருவான் மனுஷன் அப்படின்னு மல்கியா மூணு பத்துல என்ன சொல்லியிருக்க?
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களையெல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகுமட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ வென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
தேவ ஜனமே, கர்த்தருடைய கரத்தில் கொடுப்பது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அவர் அதை நமக்கு திருப்பி தருவார். அவர் கடனாளி அல்ல. எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு போட்டி. ஆண்டவரே, நீங்க தசமபாகம் கொடுக்க சொன்னீங்க, நான் நாற்பது சதவீதத்தை உங்களுக்கு கையில் கொடுக்குறேன். அப்படியா? இப்போ யாரு? நான் வின் பண்ணிட்டேன். ஏன்? பைபிள் சொன்னதோட மூணு மடங்கு நாலு மடங்கு கொடுத்துட்டேன். அவர் அப்படியா பாப்பம்மா அப்படின்னு அவர் மூணு லட்சம் கொடுக்குறாரு. உடனே நான் மூணு லட்சத்துக்கு முப்பதாயிரம் ரூபா, சரி ஐம்பதாயிரம் தரேன். ரெண்டு பேருக்கும் போட்டி. இதுவரைக்கும் ஆண்டவர் என்ன ஜெயிக்க விட்டது கிடையாது. அதிகம் கொடுத்து அவர் ஜெயித்துக்கிட்டே இருக்கார்.
சைக்கிளில் பிலிப்ஸ் சைக்கிள் வாங்கியிருந்தேன். அதை ஓட்டிட்டு தான் கல்லூரிக்கு போவேன். இப்போ சைக்கிள் ஓட்ட சொன்னால் முடியாது. இப்போ மூணு கார் வச்சுருக்கேன். Best of three cars. Who gave the money? I'm not getting any salary from the church. ஆண்டவர்கிட்ட என்ன சம்பளம் வாங்குறது? அவர் கொடுக்க ஆசீர்வாதத்துக்கு நான் தான் சம்பளம் கொடுக்கணும். அவர் ஒரு திட்டம் வச்சார். தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஃபைனான்ஸுக்கு ஒரு திட்டம் வச்சார். வாழ்வளிக்கும் புத்தகம். ஜீவனுள்ள அன்பின் பரம்பிதாவே, உம்முடைய பண்டகசாலை ஆலயம் பண்டகசாலை, வேதம் அங்கே போதிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். லட்ச லட்சமாய் அவர்கள் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஆலயத்திற்கு காணிக்கை கொடுக்காமல் இருக்கலாம். கர்த்தர் தாமே அவர்களோடு பேசுவாராக. அவர்கள் விருத்தி அடைய வேண்டும் என்றால், வியாபாரம் வளமாய் இருக்க வேண்டும் என்றால், தோற்று கொண்டிருக்கும் வியாபாரத்தில் வெற்றி காண வேண்டும் என்றால், கர்த்தர் அவர்களுக்கு இந்த பாடத்தை படித்து ஆண்டவரிடத்திலிருந்து ஆசி வழங்கியது போதுமாண்டவரே என்று சொல்லும் அளவு ஆசீர்வாதத்தை கூரையை பொத்து கொண்டு ஆசீர்வாதத்தை வழங்கும் தேவனுடைய கரத்திலே பரிசுத்தமான பணத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். தோற்று கொண்டிருக்கும் வியாபாரியே, உன் வியாபாரம் தழைக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்து. வாழ்க்கையில் தோற்று போய்விட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும், கண்ணீர் விட்டு புலம்பிக் கொண்டிருக்கும் தேவ ஜனமே, தேவன் உனக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். வறுமை எனும் குழியிலிருந்து கை கொடுத்து உன்னை தூக்கி கொடுப்பதற்காக பரலோகத்தின் திட்டம் தசமபாகம். அந்த திட்டத்தை நீ பின்பற்றும் பொழுது வாழ்வடைவாய். வாழ்வளிக்கும் வல்லர் உன்னை வாழ்த்துவார், ஆசி வழங்குவார். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.